ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் காலை வணக்கம். அக்டோபர் பதினைந்தாம் தேதியான இன்று தங்கம் மற்றும் வெள்ளி விலை எப்படி இருக்கு அப்படிங்கிறத பத்தி பார்க்கலாங்க. தங்கத்தோட விலை அதிகரிச்சா உடனே அப்டேட் பண்ணிடுறாங்க, குறைஞ்சா மட்டும் உடனே அப்டேட் ஆக மாட்டேங்குது. அது ஏன்னு தெரியல. நேற்று ஈவினிங் வந்துட்டு ஒரு சவரனுக்கு இரநூறுபா வந்துட்டு குறைஞ்சி காணப்பட்டதுங்க. மார்க்கெட்ல குறைஞ்சாலும் ஒரு சில ஷோரூம்ல தங்கத்தோட விலை குறையல, ஒரு சில ஆப்ல வந்துட்டு குறைஞ்சி காணப்பட்டதுங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில இன்னைக்கு தங்கத்தோட விலை எப்படி இருக்கு அப்படிங்கிறத பத்தி பார்க்கலாங்க. ஃபர்ஸ்ட் தங்கத்தின் விலையை பத்தி பார்த்துட்டு அடுத்து வெள்ளியின் விலையை பத்தி பார்க்கலாங்க. இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை கிராமிற்கு முப்பத்தி ஐந்து ரூபாய் அதிகரித்து ஒரு கிராம் பதினோராயிரத்து எண்ணூற்று அறுபது ரூபாய்க்கும், எட்டு கிராமிற்கு இருநூற்று எண்பது ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் தொண்ணூத்தி நான்காயிரத்து எண்ணூற்று எண்பது ரூபாய்க்கும் விற்பனையாகி வருகின்றது. அடுத்து தூய தங்கமான இருபத்தி நான்கு கேரட் ஆபரண தங்கத்தின் விலையை பற்றி பார்க்கலாம். இன்று கிராமிற்கு முப்பத்தி ஐந்து ரூபாய் அதிகரித்து ஒரு கிராம் பன்னெண்டாயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தி எட்டு ரூபாய்க்கும், எட்டு கிராமிற்கு இருநூற்று எண்பது ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் ஒரு லட்சத்து மூன்றாயிரத்து ஐநூற்று நான்கு ரூபாய்க்கும் விற்பனையாகி வருகின்றது. நீங்க இது வரைக்கும் இந்த வீடியோக்கு லைக் பண்ணல அப்படின்னா ஒரே ஒரு லைக் மட்டும் பண்ணிடுங்க. அடுத்து வெள்ளியின் விலை பத்தி பார்க்கலாங்க. வெள்ளியின் விலை பார்த்தீங்க அப்படின்னா கிராமிற்கு ஒரு ரூபாய் அதிகரித்து ஒரு கிராம் இருநூற்று ஏழு ரூபாய்க்கும், ஒரு கிலோவிற்கு ஆயிரம் ரூபாய் அதிகரித்து ஒரு கிலோ இரண்டு லட்சத்து ஏழாயிரம் ரூபாய்க்கும் விற்பனையாகி வருகின்றது. நம்ம சேனல்ல தினமும் கோல்டு பிரைஸ் அப்லோட் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கோம். நகை வாங்கணும்னு பிளான் பண்றவங்களுக்கு இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். நீங்க இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.